அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பத்தொம்போது. இந்த வரலாற்றில் சிம்மாசனத்தை அடையாளம் தெரியாமல் மாற்றுங்கள் என்று ஜின் இனத்தார்களிடம் ஒரு கட்டளை இடுகிறார்கள். அவைகளை பற்றி இப்போ பார்ப்போம். அவளது சிம்மாசனத்தை அடையாளம் தெரியாமல் மாற்றுங்கள், அவள் கண்டுபிடிக்கிறாளா கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுகிறாளா என்று பார்ப்போம் என்றார். யாரோ ஜின் கூட்டத்திட அந்த பெருமர்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த சிம்மாசனத்தை என்ன அவங்க அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாற்றி அமைங்கிறாங்க. உடனே இவங்களை சொன்னபடி அவங்க வந்துட்டு தான் எல்லாம் ஆரம்பிக்கிறான். என்ன, அவள் வந்தபோது உனது சிம்மாசனம் இப்படித்தான் இருக்குமா என்று கேட்கப்பட்டது. அதுபோல்தான் இருக்கிறது என்று அவள் கூறினாள். இவளுக்கு முன்பே நாங்கள் அறிவு வழங்கப்பட்டுள்ளோம், நாங்கள் முஸ்லீம்களாகவும் இருக்கிறோம் என்று ஸுலைமான் கூறினார். அந்த நேரத்தில் அந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவள் ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தில் ஒருத்தியாக இருந்து அல்லாஹ்வையன்றி அவள் வணங்கி கொண்டிருந்தது ஒரே இறைவனை நம்புவதை விட்டும் அவளை தடுத்திருந்தது. ஒரே ஒரு இறைவனை நம்புவதை விட்டும் அவள் தடுத்திருந்தது. இந்த மாளிகையில் நுழைவாயாக என்று அவளிடம் கூறப்பட்டது. அதை அவள் கண்டபோது தண்ணீர் தடாகம் என நினைத்து தனது கீழாடையை கரண்டைக்கு மேல் உயர்த்தினாள். அது பளிங்குகளால் பளபளப்பாக்கப்பட்ட மாளிகை என்று அவர் கூறினார். இதை கேட்ட உடனே, என் இறைவா, நான் எனக்கே தீங்கிழைத்து விட்டேன். யாரு? அந்த அம்மா அல்லாஹ்ட்ட உடனடியாக மன்னிப்பு கேட்டு, நான் எனக்கே தீங்கிழைத்து விட்டேன், சுலைமானுடன் சேர்ந்து அகிலத்தின் இறைவனாகிய அல்லாவுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அந்த நேரத்தில் அந்த அம்மா கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறது. அல்லாவை அல்லாவுக்கு அடிபணிந்து விடுகிறது, அல்லாவுக்கு கட்டுப்பட்டு விடுகிறது. அல்லாவின் தூதராக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த வரலாற்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி நாலு வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதற்கு முன்னால் கூறிய அந்த வரலாற்றை அந்த அந்த செய்தியோட வசனம் சொல்கிறதுக்குள்ளே ஆடியோ முடிஞ்சு போச்சு. அது இருபத்தி ஏழுலேயே முப்பத்தெட்டுலேருந்து நாற்பது வரலையும் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. ஆக நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சபாங்கிற நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ராணி பேர் பல்கீஸ்ன்னு சொல்கிறாங்க. குரானில் அப்படி பேர் இல்லை, பல்கீஸுங்கிற பேர் ஹதீஸில் இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அப்போ பல்கீஸ் என்ற அவர்கள் ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறிவிட்டார்கள் என்ற ஒரு வரலாற்று தொடரை இங்கே அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.